நமச்சிவாய் ஜெய் உலகம் முழுவதும் வாழக்கூடிய நெக்ஸ்ட்டு ஜென் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் ஃபார்ம் நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெயவராகி ஜெய் ஜெய் அன்பு பக்தர்களே பொதுவாகவே இப்போது வந்து நம்ம நவம்பர் மாதம் முடிச்சிருக்கோம் கார்த்திகை மாதம் போட்டிருக்கோம் அடுத்து டிசம்பர் மாதம்னு சொல்லக்கூடிய இங்கிலீஷ் மாத பதிவுகள் தான் நம்ம போடணும் ஆனால் அதுக்கு இடையில் ஒரு ஒரு நல்ல கிரக அமைப்பு வருது சுபத்துவமான கிரக அமைப்பு வருகிறது அப்போ நான் என்ன சொன்னேன் இந்த ரெகுலராக எல்லாரும் டிசம்பர் மாதம் போடுறாங்க அது வேணாம் இதில் ஒரு நல்லதுன்னு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு வருது அந்த நல்லதை நல்ல அமைப்பை எடுத்து சொல்லுவோம் இதுக்காக காத்திருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய பக்தர்கள் நேயர்கள் இதை பார்த்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க அதுதான் அவங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும் அவங்க கஷ்டம் தீர்வதற்கு ஒரு வழி பிறக்கும் இதை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் சரி பரவாயில்ல இப்போ நாம் ஏதாவது ரெண்டும் இது தள்ளி நின்று பார்க்கும்போது எப்படி இருக்குது நம்ம கிட்டே போய் நம்ம இன்னும் ஜாதகத்தை கொடுத்து பார்த்தோம்னாக்கா பரிகாரங்கள் கிடைக்கும் அந்த பரிகாரங்கள் கிடைச்சா ஓரளவுக்கு இந்த கஷ்டத்தில் வந்து நம்ம தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு சிந்தனை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படி என்ன யோகம் ஏற்படுது இந்த டிசம்பர் மாதத்துலனாக்கா மங்கள தனயோகம் இதுதான் ஏற்படுது மங்கள மகாலட்சுமி மங்களம்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும் செவ்வாய் மங்கல்யான்னு சொன்னோம் இல்லையா மங்கள மகாலட்சுமினா சுக்கரன் அப்ப செவ்வாய் சுக்கிரன் இணைந்து பணம் யார் தரணும் குரு தரணும் அப்ப குரு பகவான் உச்சம் அடைகிறார் டிசம்பர் மாதம் முழுவதுமேவும் குரு பகவான் உச்சம் அடைகிறார் பொதுவாகவே குரு தான் குரு பார்த்தா தான் குரு சொன்னா தான் எந்த ஒரு நல்லதும் உங்களுக்கு நடக்கும் நீங்கள் முதலமைச்சராக இருந்தாலும் சரிதான் இல்லை வந்து பிஎம்சிஎம்மாக இருந்தால் யாராக இருந்தாலும் சரிதான் குரு பார்க்காம குரு சொல்லாமல் எந்த நல்லதும் உங்களுக்கு நடக்காது நடக்க முடியாது அவன் ஏதேனும் ஒரு குரு உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் அந்த குரு வழி காமிச்சா தான் நல்லது நடக்கும் அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் முழுவதுமே குரு உச்சமடைகிறார் குரு உச்சமடைந்து அதே போல இந்த குரு சனி தொடர்பு திரிகோணத்துல பொதுவா இந்த நாள் வரல சனி தனிச்சு இருந்தாரு கேந்திரத்துல குரு இருந்தாரு பிரயோஜனமே இல்லை வீண் தான் ஏற்பட்டது வீண் பிரச்சனை தான் ஏற்பட்டது நிறைய குடும்பங்களில் நிறைய தொழிலில் கலகம் கழகம் கழகம் சனி கேந்திரத்தில் குருவுக்கு நாலு பத்தா உட்காந்துருந்தாங்க எந்த நன்மையும் நடைபெறவில்லை எல்லா இடத்துலேயும் கழகம் மீன்பழி அவமானங்கள் இதை சரி பண்ணிவிட்டு வெளியில் வரத்துக்குள்ளே அடுத்து இன்னொரு பழி ஏற்பட்டு போயிடும் அப்புறம் அதை மா மறைக்கிறதுக்கு இல்லை அதை சரி பண்ணுறதுக்கு இதெல்லாம் முயற்சி எடுக்கிறதுக்குள்ளே இன்னொரு பழி வந்துடும் இப்போ இதெல்லாம் கடந்த காலங்கள்லாம் நவம்பர் மாதம் வரையிலையுமே கூட சரியில்லாமல் இருந்தது அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே பணம் யோகம் பணம் வரும் யோகம் யாருக்கெல்லாம் பணம் வரப்போகுது பொதுவாக இந்த சனியும் குருவும் சேர்ந்தால் இப்போ அஞ்சு அஞ்சாவது அஞ்சாவது இடத்த திரிகோணத்தில் ஒரு கிரகம் இருக்குமே ஆனால் இங்க மூணு கோணங்களும் வளர்த்திருக்கு சார் இங்க பாருங்க கடகத்தில் குரு உச்சம் விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறாரு கூட பஞ்சமாதிபதி செவ்வாய்க்கு யார் அஞ்சு ஒன்பது கூடையவர் சூரியன் சேர்ந்துக்கிறாரு சுக்கரன் சேர்ந்துக்கிறாங்க சூரியன் செவ்வாய் சுக்கிரன் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரம் பெற்ற ஒரு திறமை பெற்ற ஒரு யோகம் அதிகாரம் திறமை அதோட கூட ஆளுமை திறன் அதோடு இது எல்லாம் நடத்துறதுக்கு தேவையான வருமானம் பழங்காசு இது மூணும் ஒரே இடத்துல இருக்குது செவ்வாய் சூரியன் சுக்கரன் இதோட கூட சனியும் பார்த்துக்கிறார் அப்போது இந்த ஐந்து கிரக அமைப்பு சனி குரு சூரியன் செவ்வாய் சுக்கரன்ற அஞ்சு கிரக அமைப்பு ஒரு நல்ல பணயோகத்தை தன வரவை தரப்போகிறது இது உங்களுக்கு எப்படி இருக்கும் யாருக்கு பணம் வரப்போகுது யாருக்கு மகாலட்சுமி யோகம் இருக்குது பார்த்துடலாம் பாருங்கள் அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே மீனராசி என்பவர்களே அற்புதமான கால நேரம் உண்மையிலேயே திரிகோண தொடர்பு மூணு ராசிக்கு சொன்னோம் கடகம் விருச்சகம் மீனம் இதில் அதிகமான அதிர்ஷ்டம் யாருக்குன்னா நம்ம மீன தான் அதிகமான அதிர்ஷ்டம் ஏன் சொல்லுங்க குரு யாரை பார்க்குறாரு சனியை பார்க்கிறார் ஒன்பதாவது பார்வை சார் எப்போதுமே குருக்கு மட்டும் ஒன்பதாவது பார்வை ஆயிரம் மடங்குல ரெண்டாயிரம் மடங்கு சுபத்துவம் ஃபேவரபுளான விசிபிள் அது நூறு மடங்கு இரநூறு மடங்குல்ல தௌசண்ட் டைம்ஸ் பெட்டர் வந்து குருக்கு எது பவறான விசிபல்னா சக்தி வாய்ந்த ஒரு பார்வைன்னா குருக்கு ஒன்பதாவது பார்வை ரொம்ப வசதி அப்படியாக இந்த குரு பகவான் உங்க ராசியை ஒன்பதாவது பார்வையாக பார்க்கிறார் அதோட கூட செவ்வாய் மங்கள காரகன் சனி செவ்வாய்னா நிறைய பேர் நம்ம என்ன நினைக்கிறோம் சனி செவ்வாய் சேர்க்க இருந்ததுன்னா அது வந்து தோஷம்னு நினைக்கிறோம் அது திருமண வாழ்க்கைக்கு மட்டும்தான் தோஷம் சனி செவ்வாய் சே அந்த மாதிரி சனி செவ்வாய் சேர்க்கை ஒரு ஜாதகர் அது ஆணோ பெண்ணோ ஜாதகனோ ஜாதகியோ உங்கள் கூட இருந்துட்டா உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல வேலையால் கிடைச்சிருக்காங்கன்னு அர்த்தம் நீங்கள் அவனை நம்பி எந்த வேலையை சொன்னால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை அவனை ஞாபகப்படுத்தணும் நிமிஷமாக பண்ணுவாங்க மற்றவங்க ஒரு மணி நேரத்தில் செய்யற வேலையை இவன் பத்து நிமிஷத்தில் முடிச்சுட்ட முடிச்சுட்ட அப்படின்னு அலட்சியமா சொல்லுவான் பெருமை பேசிக்க மாட்டான் எதையும் செய்து காட்டக்கூடியவனாக இருப்பான் இந்த சனி செவ்வாய்க்கு அவ்வளோ ஒரு சிறப்பு ஏன் உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும் சனி மறந்துடுவான் ஆனா செவ்வாய் முடிச்சிருவான் அப்போ இந்த சனி செவ்வாய் சேர்க்கை ஜாதகம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவனை நம்பி நீங்கள் வேலைக்கு சேர்த்துக்கலாம் உண்மையானவனாக இருப்பான் உன் நம் உன் முக்கியம் அதுதான் உண்மையானவனாக இருப்பது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதுக்காக நம்ம வேலைக்கு சேர்க்கும்போது ஜாதகத்தை வாங்கி வேலைக்கு சேர்க்க முடியாது ஆனால் பொண்ணு பார்க்கும்போது சில சனி செவ்வாய் இருந்ததுன்னா யோகா அந்த வீட்டுக்கு அதிர்ஷ்டம் அந்த வீட்டுக்கும் அந்த கணவருக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அதை போல இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இது அஞ்சாவது பார்வையார் பார்க்க சுக்கரன் அஞ்சு தொடர்பு சனி சுக்கிரன் தொடர்பு ஆனால் மீன ராசி திருமண வாழ்க்கையில் கவனம் தேவை நீங்க எதிர்பார்க்கக்கூடிய படங்காசுகள் வந்துருவோம் படங்காசு சாமி கொடுத்துருவாரு ஏன்னா நிறைய மீனராசி அன்பர்கள் இன்னைக்கு கஷ்டத்தில் இருக்கிறாங்க கையில் இருந்த பைசாவெல்லாம் காலி பண்ணிட்டு உட்காந்துருக்குறாங்க வருமானம் இல்லாமல் இருக்கிறாங்க அவங்க கமிட்மெண்ட்டு ஜாஸ்தியாக இருக்குது கட்ட வேண்டிய காசு எங்கேயோ இருக்குது வருமானம் எங்கேயோ அதெல்லாம் பாதாளத்தில் இருக்குது மாதம் ஐம்பதாயிரரூபா அறுபதாயிரரூபா லோன் கட்டணும் இவனுக்கு வருமானமே ஐம்பதாயிரரூபா தான் மீதி பத்தாயிரம் ரூபாய்க்கு கடன் வாங்கி கட்டினா அப்புறம் குடும்பம் என்ன ஆகுது அப்போ அதே போல் மீனராசியுடைய உண்மையான சூழ்நிலை எனக்கு தெரியும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீனராசி அன்பர்களே எத்தனையோ அரசியல் நண்பர்கள் நம்ம இடத்துல இருக்கிறாங்க பணம் காசு கொடுத்து ஏமாந்தவங்க இருக்கிறாங்க சினிமா துறையில் கஷ்டப்படக்கூடியவங்க இருக்கிறாங்க எதிர்பார்த்து ஒரு நல்ல வாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அன்பு நண்பர்கள் சகோதர சகோதரிகள் நமக்கு சினிமா துறையில் அறிமுகமாக இருக்காங்க அதே போல் அரசியல் நண்பர்கள் மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள் தொலைக்காட்சி நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க அப்போ மீனராசி என்பர்களே உங்களுடைய கஷ்ட அரசியல் தலைவர்கள் உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன ஒரு பெரிய பெரிய குடும்பம் பதியம் போய்ட்டு வெளிநாட்டில் உட்கார்ந்துட்டு இருக்கா வருமானம் இல்லை அங்கே வேலை கிடைக்கல இவங்க நம்பி ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் எல்லாம் அவனுக்கு செலவு பண்ணிட்டாங்க ஒன்றும் பண்ண முடியாது இந்த மாதிரி சல வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில ரகசியங்கள் அல்லது வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில ஏமாற்றங்கள் இதிலே இல்லீகலாக செய்யக்கூடிய ஒரு சில தொழில் அமைப்புகள் அதுவும் மீனராசியில் இருக்கிறாங்க இல்லீகலாக செய்யக்கூடிய தொழில்கள் இல்லை இல்லீகலான வருமானங்கள் அந்த இல்லீகலாக வந்த பணத்தை காப்பாற்றுறதுக்காக போராடக்கூடிய சில விஷயங்கள் அப்போ மீனராசி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நீங்கள் என்ன மாதிரியான கஷ்டத்தில் இருக்கிறீங்கன்னு நம்ம நீங்கள் கஷ்டத்தில் சொல் உத்திரட்டாதுன்னு சொன்னாலும் நம்ம புரிஞ்சுப்போம் அல்லது ரேவதின்னு சொன்னாலும் நம்ம புரிஞ்சிக்கலாம் இந்த புரட்டாதி மட்டும் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம் அது கொஞ்சம் திறமையான ஆள் புரட்டாதிக்கும் மீனம் இருக்க ஃபஸ்ட்டு தன்னுடைய தனக்கு கொஞ்சம் சுயநலமாக இருக்கும் அது அவ்வளோ சீக்கிரம் ஏமாந்துடாது உத்திரட்டாதி ரேவதி கொஞ்சம் ஏமாந்த இடம்தான் ஆகையினால் மீனராசி என்பர்களே உங்களுக்கு என்ன தேவை என்பது எனக்கு தெரியும் அதனால தான் இந்த பதிவை நாம் போடுறோம் நீங்கள் டீச்சராக இருக்கலாம் ஒரு அரசு அதிகாரியாக இருக்கலாம் இல்லை கவர்மெண்ட் வேலையாக இருக்கலாம் ப்ரைவேட் வேலையாக இருக்கலாம் ப்ரைவேட் ஜாப்பாக இருக்கலாம் ஒரு வறுமையான சூழ்நிலையாக இருக்கலாம் மிடில் கிளாஸாக இருக்கலாம் ஹையர் பொசிஷனில் இருக்கலாம் நல்லா கௌரவமான குடும்பமாக இருக்கலாம் உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் வெளி மாநிலங்களாக இருக்கலாம் நீங்கள் யாராக இருந்தாலும் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே இந்த பணயோகம் தனயோகம் உங்களுக்கு தொண்ணூறு சதவிகிதம் உண்டு நைன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும் அப்போ இந்த தொண்ணூறு சதவீதம் இந்த வர வருமானம் வரும்னு சொல்கிறீங்களே சாமி இது நான் எப்படி எனக்கு வரும் எப்படி கிடைக்கும் நான் அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம் சரி உங்கள் கம்பெனிஸாக இருக்கலாம் உங்கள் ஃபேக்ட்ரிஸாக இருக்கலாம் உங்கள் ஃபேமிலியாக இருக்கலாம் உங்கள் வீடாக இருக்கலாம் ஏதோ கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது ஒரு பிளாக் மேஜிக் வச்ச மாதிரி இருக்குது ஒரு சைவனை செஞ்ச மாதிரி இருக்குது சூன்யம் வச்ச மாதிரி இருக்குது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் இருக்குது ஜாபு வந்து ஒரு பதவி உயர்வு இல்லாமல் இருக்குது இதெல்லாம் ஒரே தடையாக இருக்குது பிளாக் மேஜிக்னு நினைக்கிற சாமி அந்த மாதிரி காரிய தடைகள் கூட உடை தெரியப்படும் அப்போ இதுக்கு என்ன செய்யணும் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தான் பதில் இருக்குது அப்போ அதை கொண்டு இது என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் பரிகாரங்கள் செய்யணும் என்பதை அறிந்து நம்பிக்கையோடு கரெக்டாக அதை செய்வீர்களே ஆனால் சரிங்க சாமி பண்ணிடலாம் அப்படின்னு அதை ப செய்வீர்களே ஆனால் வெற்றி நிச்சயம் மீன ராசி அன்பர்களே உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே ஸோ உங்களுடைய உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில நிச்சயமா அதெல்லாம் தலையெழுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மா அவங்க என்னாலும் பேர் வச்சுக்கலாம் காரணம் இல்லாமல் கஷ்டம் வராது ஸோ அந்த கஷ்டத்துக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்போது ஜாதகம் இல்லாதவங்க பிரசன்னம் பார்க்கலாம் குலதெய்வம் தெரியாதவங்க பிரசன்னம் பார்க்கலாம் நிறைய விஷயங்கள் நம்ம எல்லாத்துக்கும் பதில் இல்லாத விஷயங்களை கூட நம்ம இடத்துல பதில் கிடைக்கும் உங்களுக்கு ஆகையினால் பிரசன்னம் ஜோதிடம் தேவப்பிரசன்னம் ஆலய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதே போல் குடும்ப சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் பரிகாரங்கள் பரிகார ஹோமங்கள் எல்லாத்துக்கும் சைவனிலேருந்து எல்லாத்துக்குமான பரிகாரங்கள் அதே போல் கைராசியான முறையில் கும்பாபிஷேகம் திருமணங்கள் நிச்சயதார்த்தங்கள் முதல்ல முகூர்த்த நாள் குறிக்கிறத சொல்லுங்கள் அதுவே நிறைய அன்பர்கள் தப்பு பண்ணுறாங்க ஸோ உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் தேவையான அத்தனை விசேஷங்களும் மிக சிறப்பான முறையில் செய்து தரப்படும் கைராசியான முறையில் செய்து தரப்படும் நிச்சயமாக அன்பு பக்தர்கள் அழைப்பு கொடுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி